தானத்தில் சிறந்தவன் கர்ணன் பாண்டவர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே நம்முடைய அண்ணனான தர்மரும் தானம் செய்வதில் சிறந்தவர் தானே ஆனால் ஏன் எல்லோரும் கர்ணனையே தானம் செய்வதில் சிறந்தவன் என்று கூறுகின்றனர் என்ற சந்தேகம் அவர்களிடம் நிலவி வந்தது இவர்களின் சந்தேகத்தை அறிந்த கிருஷ்ணன் ஒரு நாள் தங்கமலை வெள்ளிமலை என இரு மலைகளை உருவாக்கி பாண்டவர்களை அழைத்து இந்த இரு மலைகளையும் பொழுது செய்வதற்குள் தர்மம் செய்துவிட்டால் தானத்தில் சிறந்தவர் தர்மர் என்று நீங்கள் சொல்வதை ஒப்புக்கொள்கிறேன் என்று சொன்னார் உடனே வீமனும் அர்ஜுனனும் மற்றவர்களும் அந்த இரு மலைகளில் இருந்து தங்கத்தையும் வெள்ளியையும் பாலம்பாலமாக வெட்டி எடுத்து தர தர்மர் அதை உடனுக்குடன் நகர மக்களுக்கு தானம் செய்தார் தானம் செய்ய செய்ய அவ்விரு மலைகளும் வளர்ந்து கொண்டே இருந்தனே தவிர குறையவே இல்லை இதனால் மாலை பொழுது வந்ததும் எங்களால் முடியாது கண்ணா என்று தன் தோல்வியை ஒப்புக்கொண்டார் தர்மர் உடனே கிருஷ்ணன் கர்ணனை வரவழைத்து கர்ணா இதோ பார் இந்த இரு மலைகளில் ஒரு மலை தங்கமலை மற்றொன்று வெள்ளிமலை இதை நீ பொழுது செய்வதற்குள் தானம் செய்ய வேண்டும் பொழுதுசாய் இன்னும் ஒரு நாளில் பொழுதே உள்ளது உன்னால் முடியுமா என்று கேட்டார் உடனே கர்ணன் இதில் யோசிக்க என்ன இருக்கிறதை இப்போது செய்து காட்டுகிறேன் என்று கூறி அங்கிருந்த இருவரை அழைத்து நீங்கள் இவ்விருவரும் ஒரு மலையாக இவற்றை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி தனது தர்மத்தை முடித்துவிட்டு கிளம்பினான் பாண்டவர்கள் அசந்து போயினர் அவர்களை அர்த்த பார்வையுடன் பார்த்து சிரித்தார் கிருஷ்ணன் தர்மரும் பரந்த மனசு கொண்டவன்தான் அதை யாரும் மறுக்க முடியாது ஆனால் அவனை காட்டிலும் தான தர்மம் செய்வதில் பரந்த மனசு உடையவன் கர்ணனே என்பதால் தானத்தில் சிறந்தவன் கர்ணனே என்று பாண்டவர்களுக்கு உணர்த்தினார் கிருஷ்ணன் நன்றி வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்